த ஆங்கர் சர்ச் இங்கிலாந்து பகுதியில் டெர்பிசியா அப்படிங்கிற பகுதியில் ஒரு பழமையான ஒரு ஆச்சரியமான ஒரு தொல்லியல் தலங்களில் ஒன்று தான் த ஆங்கர் சர்ச். இப்படி இந்த குகை பகுதியில் பார்த்தோம்னா அப்படியே குடஞ்சே கொண்டு போய் உருவாக்கியிருக்கிறாங்க அந்த குகை பகுதியை. எப்படி இது உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே இருக்கிற ஆராய்ச்சியாளர்களுக்கே ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க. இது எப்படி உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு. குகை உட்பகுதியில் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு தடிமனான அந்த பாறையெல்லாம் வந்து குடஞ்சி அதுக்கப்புறம் உருவாக்கியிருக்கிறாங்க இந்த குகை பகுதியை. இப்படி குடைந்து உருவாக்கப்பட்ட அந்த குகையில் பார்த்தோம்னா அந்த காலத்து பல காலத்து மனிதர்கள் வந்து இது வீடு மாதிரி இங்கே வசித்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த குகை பகுதியை யாரால எப்போ எங்கே எதுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இந்த அறிவியல் விஞ்ஞானிகளுக்கு ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமான விஷயமா பார்க்கப்படுது. ஆங்கிலோ சாக்சன் இந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க இந்த இன மக்கள்லாம் வந்து இந்த போர்கள் காலத்தில் ரகசியமாக ஒளிஞ்சிருக்கிறதுக்காக இந்த ஒரு இடத்த வந்து உருவாக்கியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த தொழில் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கணிச்சு சொல்கிறாங்க இந்த தொழில் ஆராய்ச்சியாளர்கள். இருந்தாலும் கொடையப்பட்ட இந்த குகை பகுதியில் நம்ம உள்ளே போய் பார்க்கணும்னா ஒரு பிரமிக்கிற வகையில் ஒரு காட்சியளிக்குங்க இந்த ஆங்கர் சர்ச்.